அண்ணாமலை பொறுத்தவரையில BJP தலைவராக இருந்ததுன்னு ஒரு வார் ரூம் ஒன்று வச்சுக்கிட்டு கூலிக்கு ஆள் போட்டு அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்யறான். தமிழ்நாட்டுல ஒரே கட்சி கிட்டத்தட்ட வந்து தேர்தல் அந்த வாக்குச்சாவடி, அதாவது வாக்கு எல்லாத்துக்கும் சரி, ஒரு பூத் கமிட்டி, மகளிர் குழு, இளைஞர் இளைஞர்கள் பாசறை எல்லாமே இருக்கின்ற ஒரே இயக்கம் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். திமுக கிடையாது, BJP-ல கிடையாது. BJP-ல வந்து இப்போ வந்து ஈரோடு எலெக்ஷனுக்கு நம்ம கட்சிக்காரங்க கேட்டாங்க, அப்ப லிஸ்ட்டை கொடுப்பான்னு சொன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10% கூட பூத்துக்கு ஆளு கிடையாது, 10% கூட கிடையாது. ஆனா வாய் தான் இவ்வளவு பெருசா இருக்குது. அதான் சொல்லுவாரு, நமக்கு வாய்த்த அடிமைகள் திறமைசாலிகள், ஆனா வாய் தான் காது வரை உள்ளதுன்னு இது 1001ல ஒரு டயலாக் வரும் பாத்தீங்களா? அந்த மாதிரி இவங்களுக்கு வாய் தான் பெருசு, இந்த வாயெல்லாம் எடுபட போறது இல்லை. அதனால என்ன, கடலை கடை இந்த கடலை காட்டுறால நம்ம கிடையாது. சரிதானே? ஒரு கடல்ல அடி வாங்க வச்சுக்க, ஒரு அடி விட்டா 100 அடி கொடுக்குற கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஸ்டாலின் தான் வந்தாரு, நீச்சல் அடிக்க சொன்னாரு, நீச்சல் அடிக்க விட்டாரு. சொன்னார்ல, நீச்சல் அடிக்க விட்டாரு. ஒரு தடவை சொல்றேன், ஸ்டாலின் தான் வந்தாரு, நீச்சல் அடிக்க விட்டாரு. ஸ்டாலின் வந்து கேட்கிறாரு மக்களை பார்த்து உட்காந்துன்னு, நீங்க நலமா அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு என்ன சொன்ன நீங்க? என்ன சொல்லணும் நீங்க? நாட்டுல எவ்வளவு பிரச்சனை இருக்கு, எவ்வளவு பிரச்சனை இருக்கு. சட்ட ஒழுங்கு நல்லா இருக்கா? சட்ட ஒழுங்கு நல்லா இருக்கா? கடுமையான மோசமா இருக்குது. நலமா இல்ல. நீங்க நலமா? நலம் இல்ல. வீட்டு வரி ஏத்திட்டீங்க. நீங்க நலமா? சொத்து வரி ஏத்திட்டீங்க. நீங்க நலமா? மின்சார கட்டணத்தை ஏத்திட்டீங்க. நீங்க நலமா? பால் விலை ஏத்திட்டீங்க. நீங்க நலமா? குழந்தைங்க சாப்பிட்ற ஐஸ்கிரீம் கூட ஏத்திட்டு வராங்க. சத்தியம் பண்ண ஒரு சண்டால ஆட்சி இது. சண்டால ஆட்சி எதுனா திமுக ஆட்சி இது. ஆளும் வளரணும், அறிவு வளரணும். அந்த அறிவு வளராத ஒரு உதயநிதி இருக்குது. அதுக்கு அந்த காலத்திலே பாடிட்டு இருந்திருக்காரு தலைவர். ஆளும் வளரணும், அறிவு வளரணும், அதான வளர்ச்சி. மனுஷனா என்ன இருக்கணும்? சூடு சொன்ன மானம் இருக்கணும். ஆனா இந்த திமுக சூடு கிடையாது, சொன்ன கிடையாது, மானம் கிடையாது. பொதுவாகவே கழகத்துடைய தகவல் தொழில்நுட்ப பிரிவு என்று சொல்லும் போது கடந்த காலத்தை நான் சொல்லியாக வேண்டும். 2001 2006 ஆண்டு காலகட்டத்தில் அன்றைக்கு இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி அமைச்சர், அதாவது தகவல் தொழில்நுட்ப பிரிவினுடைய அமைச்சர் 5 ஆண்டு காலம் அந்த தகவல் தொழில்நுட்ப பிரிவில் இருந்து இதய புரட்சி தலைவி அம்மா அவர்களை வைத்து ஏறக்குறைய ஒரு 20க்கு மேற்பட்ட நிகழ்ச்சிகளை நான் நடத்தியிருக்கின்றேன். அம்மாவுடைய கைடன்ஸ், அம்மாவுடைய அந்த ஆசீர்வாதம், அவருடைய அந்த உத்தரவை பெற்று, அறிவுரை பெற்று, ஆலோசனை பெற்று தமிழ்நாட்டை ஒரு இந்தியாவிலேயே ஒரு தகவல் தொழில்நுட்ப பிரிவில் ஒரு முதல் மாநிலமாக கொண்டு வர வேண்டும் என்பதற்காக பல்வேறு முயற்சிகள் எல்லாம் எடுக்கப்பட்டு அந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க, சாஃப்ட்வேர் அண்ட் ஹார்ட்வேர் எக்ஸ்போர்ட் அதில் இந்தியாவிலே இரண்டாவது மாநிலம் என்று சொன்னால் நம்மளுடைய தமிழ்நாடு என்ற பெருமையை நம்முடைய புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆசையோடு அன்றைக்கு படைத்தோம். கிட்டத்தட்ட 28,000 கோடி ரூபாய் அன்னைக்கு மட்டும் ஏற்றுமதி. அதே போல மென்பொருள், அதே போல ஹார்ட்வேர் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு இதுவும் ஏற்றுமதி செய்து ஒரு பெரிய சாதனை படைத்தோம். அன்றைக்கு கூட பல பத்திரிகைகள் நம்முடைய ஐடி மினிஸ்டர் பார்த்தா ஒரு மாடர்ன் டெக்னாலஜியோடு இருப்பவர். ஸ்மார்ட் போன் அந்த காலத்துல, இப்போதான் நீங்க ஸ்மார்ட் போன் வச்சிருப்பீங்க, அந்த காலத்திலேயே ஸ்மார்ட் போன் வச்சு அதை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா விதமான அளவுக்கு மெசேஜ் அனுப்பி அன்னைக்கு ஒரு கம்யூனிகேஷன் வந்து இதை உருவாக்கி அதை வந்து அந்த இந்து பத்திரிகை அதை பார்த்து ஒரு பெரிய ஆர்டிகிளே எழுதுறாங்க. அந்த அளவுக்கு 2001 2006ஆம் ஆண்டு காலகட்டத்திலே அப்போதே அது வளர்ச்சி அடைஞ்சது. ஒரு எவ்வளோ வளர்ச்சி நம்ம சொன்னாலும் கூட ஒரே ஒரு வளர்ச்சி அம்மாவுடைய ஆசையோடு நான் அந்த காலகட்டத்திலே வந்து அந்த பிரிவினுடைய அந்த தகவல் தொழில்நுட்ப பிரிவு தமிழ் தொழில்நுட்ப அமைச்சராக இருந்த காலத்தில் இப்போதான் நீங்க வீடியோ கால் பார்ப்பீங்க, அதே போல வீடியோ கான்ஃபரன்ஸ். ஆனா 2001 காலகட்டத்திலேயே நான் அமைச்சராக இருந்த காலத்தில் தான் அம்மாவுடைய ஆசையை பெற்று அம்மாவோட நல்லாசியோடு இந்த வீடியோ கான்ஃபரன்ஸை முதல் முதல்ல அறிமுகப்படுத்துறது இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான். அப்பவே நான் சட்டமன்றத்தில் சொன்னேன், இது வந்து எதிர்காலத்துல ஒரு பெரும் புரட்சியை இது உருவாக்கணும். பெருமளவுல பார்த்தீங்கன்னா போக்குவரத்து வந்து ஒரு மாவட்டத்துல இன்னொரு மாவட்டத்துக்கு போகிற அந்த ஒரு இதெல்லாம் குறையும். இன்டர்வியூ வந்து வீடியோ காலில் வீடியோ கான்ஃபரன்ஸ் நடத்துவாங்க அப்படின்ற வகையில அன்றைக்கு பல துறைகள்ல அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அம்மாவே அந்த இனாகரேஷன்ல எல்லா மாவட்ட எஸ்பிக்களோட அன்னைக்கு 2001 2000 காலகட்டத்துல அன்னைக்கு பேசுனாங்க. அன்னைக்கு அதெல்லாம் இன்னைக்கு நான் நினைச்சு பார்க்கிறேன். ஆனா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருச்சு. பெரிய அளவுக்கு வளர்ச்சி அடையும் போது இந்த தகவல் தொழில்நுட்ப பிரிவு பொறுத்தவரை ஒரு மனுஷனுக்கு எவ்வளவோ பார்ட்ஸ் இருக்கலாம். முக்கியமான உயிர் வாழ்வதற்கு என்ன தேவை, என்ன பாகம் தேவை? சத்தமா சொல்ல மாட்டேன்றீங்களே, ராஜ் சத்தியன் கேட்டதான் சொல்லுவீங்களா? இதயம். ஆனா அந்த இதயம் போன்றதுதான் தகவல் தொழில்நுட்ப பிரிவு.
அந்த இதயம் வந்து பம்ப் பண்ணாதான் பிளட்டு பிரெயின்ல இருந்து டாப்ல இருந்து பாட்டத்துல இருந்து எல்லாத்துக்கும் போகும். இதயம் செயலா இருக்கணும். இதயம் செயலா இருந்துச்சுன்னா மனுஷன் வாழ முடியுமா? முடியாது. அப்ப இதயம் போன்றது எது? தகவல் தொழில்நுட்ப பிரிவு. அது ஆரோக்கியமா நம்முடைய ராஜசத்தை வச்சிருக்காரு. அதனால நம்முடைய கடமை இந்த எலெக்ஷன்ல எவ்வளவு சொன்னாரு, இன்னைக்கு ஃபேஸ்புக், ட்விட்டர், யூடியூப், அதே போல வந்து இன்ஸ்டாகிராம், அதே போல அந்த இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் போடுறது, இதெல்லாம் எப்படியெல்லாம் நம்ம வந்து இதை செய்யணுன்றத அந்த கருத்து சொல்லியிருக்காரு. இன்னைக்கு எவ்வளவு பிரச்சனைகள் நாட்டில் இன்னைக்கு கிட்டத்தட்ட அருமையா பண்ணாரு. ஸ்டாலின் தான் வந்தாரு, நீச்சல் அடிக்க சொன்னாரு, நீச்சல் அடிக்க விட்டாரு. சொன்னார்ல, நீச்சல் அடிக்க விட்டாரு. ஒரு தடவை சொல்றேன், ஸ்டாலின் தான் வந்தாரு, நீச்சல் அடிக்க விட்டாரு. இத போட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்ப பெருசா இருக்கும் எபிசோட் மாதிரி. அதே போல பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீரியல் மாதிரி இருக்கக்கூடாது, ஷார்ட்டா இருக்கணும், புரியுதுங்களா? வீடியோஸு, அதே போல ரீல்ஸ், இதெல்லாம் மக்களை போய் சேரணும். இன்னைக்கு தொகுதியில ஏகப்பட்ட பிரச்சனை, எம்எல்ஏ யாருன்னு தெரியாது, வட சென்னையில வந்து எம்பி யாருன்னு தெரியாது. எடுத்துங்க எல்லாமே வட சென்னையில என்னென்ன வந்து தேர்தல் காலத்துல எம்பி கொடுத்தாரு, அதை எப்படியெல்லாம் காத்துல பறக்கடிச்சு. இப்போ ஒரு மனிதனுடைய அறிவு ஒரு விஷயத்துல வந்து கரெக்டா செஞ்சா அந்த ஒரு விஷயமே பெரிய சக்சஸ் ஆயிடும். அதுக்கு நான் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு கிரியேட்டிவிட்டியா என்ன ஒரே ஒரு போஸ்டர், என்ன போஸ்டர் வந்தா வர சொல்லுங்க, அது நிறைய பேருக்கு காண்டாகி போச்சு. அது அவன் அங்கங்க நிருபர் போய் திருச்சி கேள்வி கேட்கிறாங்க. கேள்வி கேட்டு பயங்கர இரிட்டேட் ஆகி திருச்சியில ஒரு எம்பி இருக்காரு, நம்ம கிட்ட இருந்து போனவர் அவரு. அவர் எப்படியெல்லாம் கோவப்பட்டாரு தெரியும், யாரு திருநாவுக்கரசர் சார் எப்படியெல்லாம் கோவப்பட்டு நிருபரையும் திட்டி விட்டார் இல்லையா? அது அந்த லெவலுக்கு எரிச்சல் ஆகி போச்சு. அந்த மாதிரி ஒரு கிரியேட்டிவிட்டி, ஒரு மீம்ஸ் போடுறது, சும்மா வந்து வாட்ஸ்அப்ல வந்து ஒரு மெசேஜ் வருது, ஃபார்வர்ட் பண்ணுங்க, நல்ல விஷயத்த. அதே மாதிரி யூடியூப்ல வந்து உடனே ஒரு கமெண்ட் போடுங்க, அது நல்ல விஷயம். நம்மளை திட்டுறான், பதிலுக்கு நம்ம திட்டுறோம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதே போல ட்விட்டர்ல நிறைய போடுறோம், அவன் கமெண்ட்ஸ் பண்றான், எல்லாம் பண்றான், நம்மளும் வந்து கமெண்ட்ஸ் போடுறோம். ஆனா ஒரு கிரியேட்டிவிட்டின்றது இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை. இப்போ உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, ஸ்டாலின் வந்து கேட்கிறாரு மக்களை பார்த்து உட்காந்துன்னு, நீங்க நலமா அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு என்ன சொன்ன நீங்க? என்ன சொல்லணும் நீங்க? நாட்டுல எவ்வளவு பிரச்சனை இருக்கு, எவ்வளவு பிரச்சனை இருக்கு, சட்ட ஒழுங்கு நல்லா இருக்கா? சட்ட ஒழுங்கு நல்லா இருக்கா? கடுமையான மோசமா இருக்குது, நலமா இல்ல. நீங்க நலமா? நல்லா இல்ல. வீட்டு வரி ஏத்திட்டீங்க. நீங்க நலமா? சொத்து வரி ஏத்திட்டீங்க. நீங்க நலமா? மின்சார கட்டணத்தை ஏத்திட்டீங்க. நீங்க நலமா? பால் விலை ஏத்திட்டீங்க. நீங்க நலமா? குழந்தைங்க சாப்பிட்ற ஐஸ்கிரீம் கூட ஏத்திட்டு பாருங்க.
இப்ப ஐஸ்கிரீம் கூட வெயில் காலத்துல குழந்தைங்க சாப்பிட முடியாத அளவுக்கு சதி பண்ண ஒரு சண்டால ஆட்சி இது. சண்டால ஆட்சி இதுல திமுக ஆட்சி இது. அந்த மாதிரி ஒரு போடணும். அதே போல பாத்தீங்கன்னா நீங்க நிலமா போதை பொருளும் தாராளமா கிடைக்குது. தமிழ்நாட்டுல தங்கு தடையெல்லாம் எது கிடைக்குது? கஞ்சா, மெத்து, பிரவுன் சுகர், கொக்கைன், அப்புறம் என்னென்னவோ அதெல்லாம் நிறைய கிடைக்கிறது. அப்படி இருக்கு எப்படி நிலமாகும்? நீங்க நிலமா? நான் மட்டும் நிலமா இருக்கிறேன். ஏன்னா நீங்க ஆசியாவில மிகப்பெரிய பணக்கார குடும்பமா இருக்க. நீங்க எவ்வளவு இன்னைக்கு பணக்கார குடும்பமா தான் இன்னைக்கு ஸ்டாலினுடைய இன்னைக்கு வந்து இன்னைக்கு குடும்பமா இன்னைக்கு இருந்துட்டு இருக்கீங்க. அப்படி இருக்க ஒரு நிலையம் இல்லை. இதெல்லாம் இந்த மாதிரி ஒரு கிரியேட்டிவிட்டியா திங்க் பண்ணி ஒரு சின்ன சின்ன பிட்டா நீங்களே வந்து அதை வந்து தயார் பண்ணணும். பெரிய விஷயம் இல்லை. ஒரு ஸ்மார்ட் போனை வச்சுட்டு அதை வச்சு நீங்க தாராளமா பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, நீங்க ஒரு சோசியல் மீடியான்றது ஒரு பயங்கர சக்தி. நம்முடைய பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பொறுத்தவரையில அன்னைக்கு ஒரு இயற்கையிலே பாத்தீங்கன்னா கர்ணனை விட ஒரு வள்ளல் தன்மை கொண்ட உலகத்திலேயே ஒரு வள்ளல் குணம் கொண்ட தலைவர் சொன்னா நம்முடைய புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் தான் சொன்னார். அதெல்லாம் கருணாநிதியே சொன்னார். தலைவர் ஏன் வந்து செங்கை, அப்ப செங்கல்பட்டு மாவட்டம் செங்கை மாவட்டம் தானே. அவர் வந்து வலது கை கொடுப்பது இடது கை தெரியாது. அவருக்கு எப்போதுமே சிவந்த கடன் சொல்லிட்டு யார் சொன்னது? கருணாநிதி சொன்னார். அதனாலதான் இந்த மாவட்டத்திற்கு செங்கை மாவட்டம் வந்ததோன்னு சொல்லிட்டு அப்படி புகழ்ந்திருக்காரு. ஆனா மறைஞ்ச ஒரு கருணாநிதி அதை போல ஒரு கஞ்சம் உலகத்துல இருக்க முடியாது. உங்க பாயத்தை தான் எடுத்து பழக்கம், திமுகவுக்கு கொடுத்து பழக்கம் கிடையாது. அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தலைவரை பொறுத்தவரையில அன்னைக்கு கட்சி வந்து 1949 இதே நம்முடைய ராயபுரம் பகுதியில் தான் அன்னைக்கு ஆரம்பிச்சாங்க. அண்ணா பூங்கால. அண்ணா பூங்கால ஆரம்பிச்சு கட்சியை பொறுத்தவரை திமுக வந்து அன்னைக்கு பட்டி தொட்டியெல்லாம் அன்னைக்கு போயிட்டு திமுகன்றத ஒரு அடையாளம் காட்டியிருக்காங்கன்னா நம்முடைய பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். தலைவர் இல்லைன்னா திமுக கிடையாது. தலைவர் இல்லைன்னா கருணாநிதி வந்து அமைச்சராக இருக்க முடியாது. புரட்சி தலைவர் இல்லைன்னா கருணாநிதி சிஎம் இருக்க முடியாது. அப்படி தலைவரை பொறுத்தவரையில அன்னைக்கு அது திமுகவுடைய சின்னம், அதை வந்து பட்டி தொட்டியெல்லாம் எவ்வளவு படத்தை வந்து பாத்தீங்க இல்லையா? அந்த படம் பார்த்தீங்களா? அதுல வரும் இல்ல, அந்த சின்னத்தை நான் சொல்ல முடியாது இல்லையா? அதுவும் தலைவர் அந்த படத்தை அப்புறம் அந்த இது ஆரம்பித்த போது அந்த அந்த டைட்டிலே மாத்திட்டாரு. புதிய சூரியனின் பாதையில் சொன்னாரு. புதிய சூரியன் சொல்ல மாட்டார் அவரு. அந்த அளவுக்கு வந்து அதெல்லாம் மாத்துறாரு. அப்படி ஒவ்வொன்றும் அதே போல எல்லா படத்துக்கும் எம்ஜிஆர் பிக்சர்ஸ் வரும். எம்ஜிஆர் பிக்சர்ஸ் பார்த்தா அந்த உழைக்கும் வர்க்கம் இருக்கு இல்லையா? அப்படி வந்து முதல்ல அதை பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த கொடி பிடிச்சிட்டு அப்படியே ஆண் பெண் வருவாங்க. அது இன்னைக்கு கூட அதை மயிர் கூச்சது. அந்த அளவுக்கு பார்த்தா அந்த சீன் பார்க்கும்போது அவ்வளோ மியூசிக்கோட அந்த ஆண் பெண் தொழிலாளர் வர்க்கம் வந்து அந்த டிஎம்கே கொடியை அன்னைக்கு பிடிச்சிட்டு வருவாங்க. அது அண்ணா காலத்துல இருந்த டிஎம்கே கொடி, கருணாநிதி காலத்துல நான் சொல்ல நான். அப்படி வந்து பட்டி தொட்டியெல்லாம் வந்து சின்னத்தை பிரபலமாக்கி கட்சியை பிரபலமாக்கி 1967ல ஆட்சி பிடிக்கிறதுக்கு அன்னைக்கு முழு முதல் காரணம் யாருன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அதுதான் வந்து அண்ணா வந்து அன்னைக்கு போயிட்டு பல பேர் வந்து கட்சி நிர்வாகிகள் போய் மாலை போட போனப்போ அண்ணா சொன்னாரு, இந்த புகழுக்கெல்லாம் சொந்தக்காரர் யாருன்னா நீங்க போய் மாலை போட வேண்டியது நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான். அப்படி வந்து அதான் அண்ணா சொன்னாரு, மரத்தில் ஒரு கனி பழுத்து தொங்கிக் கொண்டிருந்தது, அது யார் மடியில் விழும் என்று நான் நினைத்துக் கொண்டிருந்தேன். நல்ல வேளையாக அது என் மடியில் விழுந்தது. விழுந்த கனியை எடுத்து நான் பத்திரமாக என் இதயத்தில் வைத்துக் கொண்டேன். அந்த இதய கனி தான் நம்முடைய புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர். அப்படி அண்ணாவுடைய இதய கனியாக இருந்து கட்சியை வளர்த்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் சொல்லுவாங்க, கரையான் புற்றெடுக்க கருணாகம் உள்ள பூந்த மாதிரி இந்த தீய சக்தியாக இருக்கின்ற திரு கருணாநிதி அன்னைக்கு உள்ள பூந்து கட்சியை கபலீகரம் செஞ்சு அதன் அடிப்படையில வந்து 72ல வந்து கட்சி ஆரம்பிச்ச 5 வருஷத்துல தமிழ்நாட்டுல புரட்சி தலைவர் ஆட்சி அமைச்சு 13 வருஷம் வனவாசம், இந்த திமுகவையும் கருணாநிதியை வனவாசம் அனுப்பிய ஒரே தலைவர் நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அப்படி வரலாறு இருக்கு. இந்த வரலாறுலாம் நம்ம வந்து கொஞ்சம் சின்ன சின்ன பிட்டா நம்ம சொல்லுவோம். அப்படி சொல்றோம், அப்படி ஒரு சொல்றது. ரெண்டாவது நம்முடைய ஆட்சியுடைய சாதனை. இன்னைக்கு தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்களா யாருக்காவது? கிட்டத்தட்ட 7.5 டன் தங்கம் நாம வந்து கொடுத்துருக்கோம் அம்மாவுடைய ஆட்சியில. கிட்டத்தட்ட வந்து 14 லட்சம் பேர் பயன்பெற்றிருக்காங்க குடும்பங்கள். அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட செலவு பண்ண தொகை 10,000 கோடி மேல. லேப்டாப் கொடுத்தோம், கம்ப்யூட்டர் கொடுத்தோம், லேப்டாப் கொடுத்தோம், அதுக்கப்புறம் வந்து ஸ்கூட்டி, அதுக்கப்புறம் நிறைய அதாவது வந்து எல்கே பள்ளிக்கூட குழந்தைகள் வந்து குழந்தையிலிருந்து பெரியவங்களாகிற வரையில எல்லா சலுகைகளும், ஸ்கூல் புக்ஸு, ட்ரெஸ்ஸு, க்ரையான்ஸு, அதே போல் வந்து சைக்கிள் வந்து அம்மா கொடுத்த திட்டம். அதை வந்து என்ன பண்ணிட்டாங்க, அம்மா வந்து சைக்கிள் கொடுத்த திட்டம். அதை மக்கள் மத்தியில ஏமாத்துறதுக்கு ஒரு ப்ளூ பெயிண்ட் அடிச்சிட்டாங்க. பெயிண்ட் அடிக்கிற வேலை தானே நீங்க இருக்கிறீங்க, லேபிள் ஓட்டுற வேலை தானே, ஸ்டிக்கர் ஓட்டுற வேலை தானே திமுக, அதான் செஞ்சிட்டு இருக்கு. அதை வந்து நீங்க வந்து ப்ளூ பெயிண்ட் அடிச்சுட்டா அது நீங்க கொண்டு வந்து திட்டம் போயிடுமா? மாறாது. அது உலகத்துக்கே தெரியும். அம்மா கொண்டு வரும்போது பார்த்தீங்கன்னா ஆல் இந்தியா லெவல்ல சில மாநிலத்தில் வந்து அந்த திட்டம் கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணாங்க. ஆனா முயற்சி பண்ணி ஃபெயிலியர் ஆச்சு. ஆனா அம்மா தான் தொடர்ச்சியா அதுக்குள்ள வழிமுறைகளை கொண்டு வந்து அந்த திட்டத்தை வந்து செயல்படுத்தணும்னு சொல்லிட்டு செயல்படுத்தி இன்னைக்கு இந்த திட்டம் அம்மாவால் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் இன்னைக்கு செயல்படுத்தி அப்புறம் தாலிக்கு தாங்க எல்லா திட்டத்தையும் இன்னைக்கு வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இதெல்லாம் வந்து மக்கள் மத்தியில நீங்க வந்து எடுத்து சொல்லணும். அப்படி எடுத்து சொல்லும் போதுதான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் மத்தியில, ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா வந்து ஒரு பெரிய அளவுக்கு ஒரு சக்தி இருக்கு. ஏன்னா அண்ணாமலையை பொறுத்தவரையில BJP தலைவராக இருந்ததுன்னு ஒரு வார் ரூம் ஒன்று வச்சுக்கிட்டு கூலிக்கு ஆள் போட்டு அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்யறான். அதே போல டிஎம்கேல கூலிக்கு ஆளை போட்டு வேலை செய்யறான். ஆனால் உணர்வுபூர்வமாக பணியாற்றுகின்ற ஒரே இயக்கம் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். இங்க எந்த வார் ரூமும் கிடையாது. இங்க எல்லாமே பார்த்தா அவங்க அவங்க வேலையை கரெக்டா பண்ணிட்டு இருக்காங்க. அது எல்லாமே வாரியர் தான். அது இப்ப ராஜசேகர் சொன்ன மாதிரி எல்லாமே வாரியர் தான். அதனால நம்ம பெரிய அளவுக்கு வந்து நம்ம காட்டில் ஒரு மிகப்பெரிய சக்தி தமிழ்நாட்டிலேயே யாரும் இருக்க முடியாது. 2 கோடி தொண்டர்கள் யாருக்கும் இல்லை. அதே போல நம்முடைய தலைவரை பொறுத்தவரையில வந்து புரட்சி தலைவரை பொறுத்தவரை, புரட்சி தலைவர் அம்மா பொறுத்தவரையில இந்த பூத்து கமிட்டியெல்லாம் கரெக்டா அமைச்சு இன்னைக்கும் சொல்றேன், தமிழ்நாட்டுல ஒரே கட்சி கிட்டத்தட்ட வந்து தேர்தல் அந்த வாக்குச்சாவடி, அதாவது வாக்கு எல்லாத்துக்கும் சரி, ஒரு பூத்து கமிட்டி, மகளிர் குழு, இளைஞர் இளம்பெண்கள் பாசறை எல்லாமே இருக்கின்ற ஒரே இயக்கம் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இயக்கம். திமுக கிடையாது, பிஜேபியில கிடையாது. பிஜேபியில வந்து இப்போ வந்து ஈரோடு எலெக்ஷனுக்கு நம்ம கட்சிக்காரர் கேட்டாங்க, அப்ப லிஸ்ட்டை கொடுப்பான்னு சொன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10% கூட பூத்துக்கு ஆளு கிடையாது, 10% கூட கிடையாது. ஆனா வாய் தான் இவ்வளவு பெருசா இருக்குது. அதான் சொல்லுவாரு, நமக்கு வாய்த்த அடிமை திறமைசாலிகள், ஆனா வாய் தான் காது வரை உள்ளதுன்னு. இது ஆயிரத்துல ஒண்ணுல ஒரு டயலாக் வரும் பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு வாய் தான் பெருசு, இந்த வாயெல்லாம் எடுபட போறது இல்லை. அதனால கண்டிப்பா வந்து இந்த ஆட்சியுடைய அவலங்கள், இந்த ஆட்சியுடைய கொடுமைகள் எல்லாத்தையும் நீங்க வந்து இந்த சோசியல் மீடியால எடுத்து சொல்லுங்க நீங்க உணர்வுபூர்வமா. அதே போல நம்முடைய அரசுடைய சாதனைகள், எடப்பாடி காலத்துல எவ்வளவு சாதனைகள், அதாவது அம்மாவுடைய அரசுல எவ்வளவு சாதனைகள், நம்முடைய தலைவர் காலத்துல எவ்வளவு சாதனைகள், அதெல்லாம் மக்கள் மத்தியில எடுத்து சொல்லி இந்த வட சென்னைனா வட சென்னை மாவட்டம் நிலவுகின்ற பிரச்சனைகள் அதை முக்கியமா நீங்க எடுத்து சொல்லணும். அதை வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் காலத்துல கொடுத்த வாக்குறுதி, எம்பி வராம இருக்கிற அந்த நிலை, எம்எல்ஏ வராம இருக்கிற நிலை, எம்எல்ஏ மக்களோட போக்கு, எம்பியோட மக்களோட போக்கு, இதெல்லாம் சரியான வகையில் எடுத்து சொன்னா நிச்சயமா அது கழகத்திற்கு ஒரு மகத்தான வெற்றியை தேடி கொடுக்கின்ற வகையிலே ஒரு பெரிய பெரிய அளவுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கு. எனவே அதை நிச்சயமாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். ஃபேஸ்புக்கு எவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லு சோசியல் மீடியான்றதுக்கு ஒரே ஒரு உதாரணம். 2 நாள் முன்னாடி திருவிழால பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம், அன்னைக்கே பார்த்தீங்கன்னா நம்ம கட்சியினுடைய மகளிர் அணி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய மூலபத்திரம் இருக்கிறவங்க. நான் தெரியல உங்களுக்கு, பெயர் சூட்டு விழாவுக்கு, சீமந்தத்துக்கு, அப்புறம் நிச்சயதார்த்தத்துக்கு, திருமணத்துக்கு, அப்புறம் குழந்தை தொட்டில போறதுக்கு, கல்யாணத்துக்கு எல்லாத்துக்கும் போறாங்க. நம்ம நோட்டு இன்விடேஷன் கூட கொடுக்கல, ஃபோன் பண்ணிச்சு, அண்ணா இது மாதிரி எங்க சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்க வராங்க, நீங்க வந்தா கௌரவமா இருக்கு, அவ்வளவுதானே, ஒன்றும் கவலைப்படாத. ஆனா ஒண்ணு கூட்டம் அப்படியே திருவிக்கா நகர்ல இருக்கு. நான் முடிக்கிறது அங்கெல்லாம் அந்த நலத்திட்ட உதவியெல்லாம் கொடுத்துட்டு முடிக்கிறதுக்கு 10:30 ஆயிடும். முடிஞ்சுட்டு 10:30 மணிக்கு யாருமா இருப்பாங்க? குழந்தைய பாவம் கஷ்டப்படுத்துறீங்க, தொட்டில் குழந்தை வந்து ஒரு 6-7 மாசம் தான் நினைக்கிறேன், 6 மாசம் இல்லைண்ணா நீங்க எப்படினாலும் வாங்க, நீங்க எல்லாருமே வெயிட் பண்ணுவோம்னு சொன்னேன். சரின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், 10:30 மணிக்கு போனேன். அப்புறம் பார்த்தா அவங்க 10:45 போனால் சத்தத்தை காலி பண்ணி வீட்டுக்கு போயிட்டாங்க. நானும் என்ன பண்ணேன், விடாப்படியே துரத்திட்டு போய் வீட்டுக்கு போனேன். வீடு போனா அது கொலம்பஸ் கூட அமெரிக்கா கண்டுபிடிச்சிடலாம் போல இருக்கு, அவங்க வீடை கண்டுபிடிக்கிறது பெரிய கஷ்டமா இருந்துச்சு. அந்த 11 மணியில பார்த்தீங்கன்னா லொகேஷன் அனுப்பு, கரண்ட் லொகேஷன் அனுப்பி, டிரைவ் லொகேஷன் அனுப்பி, அதை போய் அதை பார்த்தா அது எங்கேயோ காட்டிட்டு இருந்தது. அது திருப்பி சுத்திட்டு ஒரு வழியா வந்துட்டு வீட்டுக்கு முன்னாடி வந்து என்ன 11:15 மாதிரி ஆகிப்போச்சு. காணோம் யாருமே, கட்சிக்காரங்களும் ஒருத்தரும் இல்லை. அது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பெரம்பூர்ல இருக்காங்க அவங்க. ஏன்னா அவங்க எல்லாமே பார்த்தா மண்டபத்தில் வந்து போயிட்டாங்க. ஏன்னா நான் வந்து வரா மாதிரி சொல்ல சரின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், அப்புறம் அங்கேருந்து கார் வந்து ஃபோன் பண்ணேன் அவங்களுக்கு. ஃபோன் பண்ணோன்னா இந்த மாதிரி வந்து வந்துட்டேன், நீங்க எல்லாம் எங்கே இருக்கீங்கன்னு சொன்னோன்னா அவங்க பார்த்துட்டு வந்துட்டாங்க. வந்துட்டு வந்த உடனே கூப்பிட்டு போனாங்க. கூப்பிட்டு போனால் கிட்டத்தட்ட அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா அவரு அந்த அதாவது திருமணமான தம்பதியர், அதுக்கப்புறம் வந்து அவங்க அம்மா, இன்னும் 4 பேர் தான் இருந்தாங்க, வேறு யாருமே இல்லை. சரின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன், நான் லேட் ஆகி போச்சு வர முடியல சரின்னு சொல்லிட்டு போயிட்டு உட்காந்தேன். அந்த சேர் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அப்படியே சாஞ்சு ஈஸி சேர் மாதிரி இருந்தது. இதுலலாம் நான் உட்காந்து பழக்கல, நானே கொடுக்குமா இருக்காரு, வேற சேர் எடுத்தோம்னு சொல்லிட்டு அந்த சேர் எடுத்து வந்து உட்கார வச்சுட்டு எங்கே பசங்க எல்லாம் யாருமே காணானோன்னா அவங்க வந்து இப்போ இல்லை இப்போ வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ண நேரத்தில் அப்போ என்னாச்சு, சிக்னல் கட் ஆகி போச்சு. சிக்னல் கட் ஆகி போச்சு, அதாவது இது வரல, டவர் வரல. டவர் வரலன்னா சரி, நான் ஃபேஸ்புக் வந்து எப்போதும் தெரியும் உங்களுக்கு, இது கூட லைவ்ல தான் போகுது இப்போ. இந்த ஃபேஸ்புக் கூட கிட்டத்தட்ட எனக்கு ஃபாலோவர் மட்டும் பார்த்தா 1.5 லட்சம் பேர் இருக்காங்க ஃபேஸ்புக் ஃபாலோவர். நம்மளாம் வந்து ஒரு போகஸாக வந்து ஃபாலோவர் வச்சுக்கல, ஒரிஜினலாக ஃபாலோவர்ஸ் வச்சுருக்கேன்.
அதுக்கு சில பேர்லாம் என்ன பண்ணுவானுங்க, மிகைப்படுத்துறதுக்கு பணத்தை கொடுத்து சும்மா வந்து ஆளே இருக்க மாட்டாங்க, அவன் பேர்ல இவன் பேர்ல சொல்லிட்டு அதுக்கு ஒரு குரூப் இருக்குது போட்டு ஒரு 40,000 ஃபாலோவர், 50,000 ஃபாலோவர், 1 லட்சம் ஃபாலோவர். நம்மளால அவங்களாம் வந்து விரும்பி செய்யறது தான் அது. 1.5 லட்சம் ஃபாலோவர். என்ன பச்சு ஆயிடுச்சு. முடிச்சுட்டு நான் என்ன பண்ணேன், அந்த குழந்தை தூக்கிட்டு வந்தாங்க, கிஃப்ட்டு கொடுத்தாங்க, கிஃப்ட்டு கொடுத்தேன். அவங்களுக்கு இது குழந்தைங்களாம் ட்ரெஸ் வாங்கி சொல்லி மொத்தத்தையும் கொடுத்துட்டு முடிச்சுட்டு வந்துட்டேன். இது வந்து பாதி தான் லைவ் வந்துருக்குது, அதனால் மீதி வரல. சரி, நானும் வந்து மறுநாள் பார்க்குறேன் 25 லட்சமா போச்சு. 25 லேக்ஸ் போயிருக்கு பாரு. பார்த்து 25 லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னையெல்லாம் அது பார்த்தீங்கன்னா 35 லட்சம் தாண்டி போச்சு. 35 லட்சம் பேர் நான் பார்த்துருக்காங்க. அப்போ எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, அது ஒரு கியூரியாசிட்டி. அவன் ஒரு முன்னாள் அமைச்சராக இருந்து ஒரு பந்தா இல்லாம அந்த நேரத்துக்கு போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு ஒரு சாதாரண வீட்டுல போய் உட்கார்ந்துருக்காரு அப்படின்ற மாதிரி வந்து அதை வந்து கியூரியாசிட்டி பார்க்குறான். ஒரு 10,000 பேர் லைக் பண்ணியிருக்காங்க. 10,000 பேர் லைக் பண்ண அவனுக்கு என்னன்னு வாழ்த்துக்கள் எல்லாருக்கும், இது மூலமா சொல்லிடுறேன் வாழ்த்துக்கள். அதுல சில பேர் மோசமான சில பேர் வருவான், துட்டுக்கு கமெண்ட் அடிக்கிறவன். அவன் நம்மால் விடுறது இல்லை, பின்னிடுறான் எனக்கு போட்டு. அவன் என்ன பாசி அதுக்கேற்ற மாதிரி பாசில தேடுறாங்க. நம்ம விடுறது இல்லை. நம்மளாம் யாரு? தலைவர் ஓடி வந்தோம் இல்லையா? நான் அண்ணா படம் பார்த்தீங்க இல்லையா? தலைவர் உட்கார்ந்துட்டு இருப்பாரு, நம்பியார் வந்து வேகமா ஒரு ஆறு அறிவாரு, எழுந்து என்ன பண்ணுவாரு தலைவர்? மாறி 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 அடிப்பாரு. அந்த மாதிரி இருக்கணும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அந்த கடமை கடை இந்த கடமை காட்டுறால நம்ம கிடையாது. சரிதானே? ஒரு கடவுள் அடி வாங்க வச்சுக்க, ஒரு அடி விட்டா 100 அடி கொடுக்குற கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அந்த அளவுக்கு வந்து நம்ம பசங்களை வந்து வெயிட்டு போட்டு தாச்சிடுவானுங்க. ட்விட்டர்ல பார்த்தா எவனோ வருதுல ஓடிடுவானுங்க. அந்த அளவுக்கு ஃபேஸ்புக்ல ஓடிடுவானுங்க. ஏன்னா அது கூலிக்கு மாரடை ஒரு கமெண்ட் போட்டால் 1 ரூபா 2 ரூபா 3 ரூபா சொல்லி அதை போட்டு திட்ட வைக்கிறது. அது பசங்க நம்ம பசங்க 100 ரூபா போட்டு அவங்க காலி பண்ணாங்க. எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, அந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல் வெப்பன் ஆயுதம் அதை வந்து நம்ம முழுமையாக பயன்படுத்தணும். பாருங்க, ஒரு 35 லட்சம் பேர் இப்போ கூட நீங்க ஃபேஸ்புக் எல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்க, 35 லட்சம் பேர் அதில் வந்து பார்த்துருக்காங்க. இது எனக்கே பெரிய ஆச்சரியம் ஆயிப்போச்சு. ஸோ அந்த அளவுக்கு வந்து அவர் மீடியான்றது ஒரு பெரிய சக்தி. அதான் தலைவரை பொறுத்தவரை எம்ஜிஆர் அந்த மீடியாவை வந்து மக்களுக்கு நல்ல விஷயங்களா சொல்றதுக்கு பயன்படுத்தினாரு. நல்ல விஷயங்கள் வந்து எவ்வளோ விஷயங்கள், அது பாடல்கள் மூலமா, வசனங்கள் மூலமா, ஆபாசம் தெரிவிக்காம. இப்ப வர பாட்டெல்லாம் இருக்க கேட்க முடியுதா கேட்டு நான் ரெடி நீ ரெடியா, அப்புறம் வந்து இது என்ன இன்னொரு பாட்டுங்க, இது என்னென்ன பாட்டு அது இது அந்த மாதிரி மோசமான பாட்டெல்லாம் இப்போ வந்துட்டு இருக்குது. அந்த காலத்துல நல்ல பாட்டு, நல்ல பேரை வாங்குறது பிள்ளைகளே, அந்த மாதிரி பாட்டு. அதே போல வந்து தலைவர் பாட்டு பார்த்தீங்கன்னா இது அச்சம் என்பது மடைமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, கழகம் காப்பது கடமையடா, கழகம் காப்பது கடமையடா, அந்த மாதிரி பாட்டு. இது அந்த மாதிரி பாட்டு. அதே போல கருணை இருந்தால் வள்ளலாகலாம், கடமை இருந்தால் வீரனாகலாம், பொறுமை இருந்தால் மனிதனாகலாம், இந்த மூன்றும் இருந்தால் தலைவன். தலைவனுக்கு மூணு முக்கியம் இல்லையா? அது அதுக்கப்புறம் வந்து இது சொல்லுவார் பாருங்க, ஒரு படைதனில் தூங்கியவன் வெற்றி இழந்தான், ஒரு பள்ளியில் தூங்கியவன் கல்வி இழந்தான், கடைதனில் தூங்கியவன் முதல் இழந்தான், உன்னை கடமையில் தூங்கியவன் புகழ் இழந்தான். தூக்கமெல்லாம் தூக்கம் தேவையா? தூக்கம் தேவைதான், ஆனா வாழ்க்கையே தூக்கமா இருக்கக்கூடாது. அதனால எலெக்ஷன் வந்து விழிப்போட இருக்கும். அதனால அதுதான் முக்கியம். இந்த மாதிரி நிறைய பேர் சின்ன பையனே சின்ன பையனே செய்தி கேளடா, ஆளும் வளரணும் அறிவு வளரணும். அந்த அறிவு வளராத ஒரு உதயநிதி இருக்குது. அதுக்கு அந்த காலத்திலே பாடிட்டு போயிருக்கார் தலைவர். ஆளும் வளரணும் அறிவு வளரணும், அதான வளர்ச்சி. உன்னை ஆசீர்வாதி என்றவர்களுக்கு அதுவே நீ தரும் மகிழ்ச்சி. நாலு ஒவ்வொரு காலம் தரும் பயிற்சி. உன் நரம்போடு தான் பின்னி வளரணும்னா தன்மானம் வந்துச்சு. எப்படி இருக்கணும்? மனுஷனா என்ன இருக்கணும்? சூடு சொன்ன மானம் இருக்கணும். ஆனா இந்த திமுக சூடு கிடையாது, சொரணை கிடையாது, மானம் கிடையாது. எவ்வளவுதான் திட்டினாலும் குறைச்சிட்டு போ அப்படின்னு போற ஒரு கோஷ்டி அது. அதனால அந்த கோஷ்டிலாம் வந்து தலைவர் காலத்துல எப்படி வனவாசம் அமைச்சாரோ அதே போல இப்பவும் மகத்தான வெற்றி நாம பெறுவோம். 2026ல பர்மனண்டா வனவாசம் எதுனா திமுக தான். வாழ்த்துக்கள், நன்றி.